கமலா தொலைக்காட்சியின் நேயர்கள் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். கமலா தட்டச்சு பயிற்சி நிறுவனத்தில் பயின்று பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு ஹால் டிக்கெட் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் வழங்கினார். புதுச்சேரியில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது விநாயகர் சதுர்த்தி விழா. மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜைகள். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கடை வீதிகளில் குவிந்த பொதுமக்கள். பூக்களின் விலை கடும் உயர்வு. இனி விரிவான செய்திகள். குறிஞ்சி நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ வலம்புரி ஞான விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி பிரம்மோற்சவ விழாவில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சி நகர் பகுதியில் ஸ்ரீ வலம்புரி ஞான விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா கடந்த பதினேழாம் தேதி கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இந்த நிலையில் விநாயகர் சதுர்த்தியையொட்டி சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் நடைபெற்ற பரதநாட்டிய நிகழ்ச்சியை கண்டுகளித்து மாணவிகளுக்கு விருதுகளை வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு பூஜை பொருட்கள் வாங்க கடை வீதிகளில் பொதுமக்கள் குவிந்தனர்.
விநாயகர் சதுர்த்தி விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. இதையொட்டி புதுவையில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. இந்த நிலையில் வீடுகளில் வைத்து வழிபடுவதற்காக களிமண்ணாலான விநாயகர் சிலைகள் விற்பனை கடந்த இரண்டு நாட்களாக களை கட்டியது. நகரின் முக்கிய இடங்களில், மார்க்கெட் பகுதிகளில் விதவிதமான விநாயகர் சிலைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தன. இந்த சிலைகள் உயரத்திற்கு ஏற்ப நூறு ரூபாய் முதல் ஐந்தாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. இது தவிர விநாயகருக்கு பிடித்த அவல், பொரி மற்றும் கொய்யா, ஆப்பிள் போன்ற பழ வகைகளும், கரும்பு, சோளம், கம்பு, எருக்கம்பூ, அருகம்புல் மாலை மற்றும் சிறிய அளவிலான வண்ண குடைகள் போன்றவை விற்பனை செய்யப்பட்டன. பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க கடைவீதிகளில் குவிந்தனர். இதனால் மார்க்கெட் பகுதியில் உள்ள சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது. அசம்பாவித சம்பவங்கள் ஏற்படாமல் இருக்க காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். விநாயகர் சதுர்த்தி விழாவில் பூக்கள் முக்கிய பங்கு வகிப்பதால் அதன் விலை கடுமையாக உயர்ந்தது. மல்லிகை ஆயிரத்து நானூறு ரூபாய், முல்லை ஆயிரம் ரூபாய், ரோஜா நானூறு ரூபாய், கனகாம்பரம் நூறு ரூபாய், சாமந்தி நானூறு ரூபாய், சம்பங்கி இருநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது.
கமலா அறக்கட்டளை சார்பாக கமலா தட்டச்சு பயிற்சி நிறுவனத்தில் தட்டச்சு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு ஹால் டிக்கெட் மற்றும் இனிப்புகளை நிறுவனரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் வழங்கினார்.
லாஸ்பேட்டை தொகுதியில் கமலா அறக்கட்டளை தொடங்கப்பட்டு தொகுதி முழுவதும் மக்களுக்கு அத்தியாவசிய சேவைகளை தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக செய்து வருகிறது. இந்த நிலையில் தொகுதியில் உள்ள மாணவர்களுக்கு இலவசமாக தட்டச்சு பயிற்சி வழங்கப்பட்டு பொதுத் தேர்வு அணுகும் வரை அவர்களுக்கு பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இவ்வாண்டு தட்டச்சு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு ஹால் டிக்கெட் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி விழாவும் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கமலா அறக்கட்டளை நிறுவனரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் கலந்து கொண்டு சிறப்பு பூஜை செய்த பின்பு பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு ஹால் டிக்கெட்டினை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் மற்றும் கமலா அறக்கட்டளையின் நிர்வாகிகள், தட்டச்சு பயிற்சி அளிக்கும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வில்லியனூரில் தில்லை நகர் கார்டனில் அமைந்துள்ள தில்லை விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது.
நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா இன்று வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள தில்லை விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் விநாயகருக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பழச்சாறுகள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விநாயகருக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தில்லை நகர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
ராமநாதபுரத்தில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பர்னிச்சர்ஸ் நிறுவனத்தினை முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான சாய் ஜே சரவணகுமார் திறந்து வைத்தார்.
வில்லியனூர் கொம்யூன் ராமநாதபுரம் கிராமத்தில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பர்னிச்சர்ஸ் நிறுவனம் திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழாவினை முன்னிட்டு ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், ஸ்ரீ லட்சுமி ஹோமம், ஸ்ரீ நவகிரக ஹோமம், ஸ்ரீ சதர்சன ஹோமம் ஆகிய ஹோமங்கள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய் ஜெய் சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி ரிப்பன் வெட்டி நிறுவனத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் சாய் ஜெய் சரவணகுமாருக்கு ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை அணிவித்து வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் கூடப்பாக்கம் திரௌபதி அம்மன் ஆலய திருப்பணிக்குழு தலைவர் ஐயனார், சேதராப்பட்டு புருஷோத்தமன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, பொதுச் செயலாளர் சிவசங்கர், இளைஞரணி உலகநாதன், கூடப்பாக்கம் முரளி உட்பட பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். திறப்பு விழாவினை முன்னிட்டு கட்டில், பீரோ, நாற்காலி, டேபிள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களுக்கு திறப்பு விழாவினை முன்னிட்டு அதிரடி சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பர்னிச்சர்ஸ் நிறுவனர் முருகதாஸ் வரவேற்றார்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் மூலவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
விநாயகர் சதுர்த்தி இன்று நாடு முழுவதும் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் வழக்கமான உற்சாகத்துடன் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மூலவர் மற்றும் உற்சவருக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. மூலவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் உற்சவருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு கோபுர ஆரத்தி, கலச ஆரத்தி, பஞ்ச ஆரத்தி உள்ளிட்ட ஆரத்திகள் காண்பிக்கப்பட்டன. அதிகாலை முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மணக்குள விநாயகரை தரிசனம் செய்தனர். மேலும் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் லட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டது.
புதுச்சேரியில் கோவில்கள், பொது இடங்களில் பெரிய அளவிலான விநாயகர் சிலைகள் வைப்பதற்கு சிறப்பு அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது. நூற்றிற்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு விநாயகர் சதுர்த்தி விழா புதுச்சேரியில் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
போத்தீஸ் ஆட்டோ ஸ்டாண்ட் சார்பில் நடைபெற்ற பத்தொன்பதாவது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பங்கேற்றார்.
புதுச்சேரி அண்ணா சாலையில் உள்ள போத்தீஸ் ஆட்டோ ஸ்டாண்ட் சார்பில் பத்தொன்பதாவது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. இதில் மாநில திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் எஸ் கோபால் மற்றும் போத்தீஸ் பொது மேலாளர் பாலமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சியினை ஆட்டோ சங்க நிர்வாகிகள் தங்கராஜ், சரவணன், கணேசன், மனோகரன் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். தொகுதி செயலாளர் சக்திவேல், சொல்தார் ரவி, இளைஞரணி துணை அமைப்பாளர் தாமரை, கிளை செயலாளர்கள் அகிலன், பிரகாஷ், வைரவேல், இளைஞரணி நிர்வாகிகள் ஆனந்த், ஜெயக்குமார், நாராயணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள ஜெயின் இனிப்பகம் ஒன்றில் வைக்கப்பட்டிருந்த நூற்று பதினெட்டு கிலோ எடையுள்ள பிரம்மாண்ட லட்டு பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தி விழா வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி நாற்பத்தி ஐந்து அடி சாலையில் உள்ள ஸ்ரீ ஜெயின் இனிப்பகம் ஒன்றில் அதன் நிறுவனர் விக்ரம் முயற்சியில் ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தியின் போது பெரிய அளவிலான லட்டு தயார் செய்யப்பட்டு பூஜை செய்யப்படுவது வழக்கம். முதன் முதலில் பதினோரு கிலோவில் செய்த லட்டின் எடையை ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து முதல் பத்து கிலோவாக அதிகரித்து வந்தனர். இந்த நிலையில் இருபத்தி இரண்டாவது ஆண்டாக இன்று நூற்று பதினெட்டு கிலோ எடையுள்ள பிரம்மாண்ட லட்டு செய்யப்பட்டு விநாயகருக்கு படையல் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. மூன்று தினங்கள் படையலில் வைக்கப்பட்டிருக்கும் இந்த மெகா லட்டு மூன்றாம் நாளில் கடைக்கு வரும் வாடிக்கையாளர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
குடும்ப தகராறில் வயதான தம்பதியினர் பத்து கண்ணு பெரிய வாய்க்காலில் விழுந்து தற்கொலைக்கு முயன்ற கணவர் உயிரிழந்த நிலையில் தகவல் அறிந்த மனைவியும் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி கூடப்பாக்கம் தென்னந்தோப்பு வீதியை சேர்ந்தவர்கள் மாரிதுரை, முத்துலட்சுமி தம்பதியினர். வயதான இவர்கள் குடும்ப தகராறு காரணமாக வீட்டை விட்டு வெளியேறி நேற்று மாலை புதுச்சேரி பத்துக்கண்ணு பெரிய வாய்க்காலில் விழுந்து தற்கொலைக்கும் முயன்றனர். அப்போது அவ்வழியே சென்ற தேந்தம்பாக்கத்தை சேர்ந்த முகி என்கிற முகுந்தன் என்கிற இளைஞர் வாய்க்காலில் உயிருக்கு போராடிய இரண்டு முதியவர்களையும் பத்திரமாக மீட்டு கரைக்கு அழைத்து வந்தார். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த வில்லியனூர் காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் உயிருக்கு போராடிய முதியோர்களை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட முதியவர் மாரிதுரை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த நிலையில் வீட்டிலிருந்த அவரது மனைவி முத்துலட்சுமிக்கு தகவல் தெரியவே அவர் இன்று அதிகாலை உயிரிழந்தார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த வில்லியனூர் காவல்துறையினர் வயதான தம்பதியினர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குடும்ப தகராறில் வயதான தம்பதியினர் வாய்க்காலில் விழுந்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கடந்த ஒரு மாத காலமாக அரசு வேலைக்கான இலவச பயிற்சி வகுப்பின் நிறைவு விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது.
கடந்த ஒரு மாத காலமாக அரசு வேலைக்கான இலவச பயிற்சி வகுப்பின் நிறைவு விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை டாக்டர் ரா சுமன், பல் மருத்துவர் மற்றும் பொதுமக்கள் மனித உரிமைகள் கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் தொடங்கி வைத்தார். இதில் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களை வைத்து மிகவும் சிறப்பாக கடந்த ஒரு மாதமாக வகுப்பு இனிதே நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இந்த பயிற்சி வகுப்பின் நிறைவு விழா இன்று காலை எட்டு மணி அளவில் புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. டாக்டர் சுமன் அவர்களின் தலைமையில் இவ்விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக கலைமாமணி முனைவர் வி முத்து, புதுவை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் மற்றும் doctor V Bhaskaran, superintendent of prison மற்றும் எழுத்தாளர் அரிமதி இளம்பருதி ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்புரை ஆற்றினார்கள். டாக்டர் சுமன் அவர்களின் இந்த சமூக சேவை மேன்மேலும் தொடர வேண்டும் என்று அனைவரும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதன் தொடர்ச்சியாக மாணவர்களுக்கு நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இதில் திரளான மாணவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
திண்டிவனம் கிளை சிறைச்சாலை வாயிலில் நிழற்பந்தல் அமைப்பதற்கு அளவீடு செய்யப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஒன்றியம் ஜக்கம்பேட்டை நீதிமன்ற வளாகம் அருகே கட்டப்பட்டுள்ள திண்டிவனம் கிளை சிறைச்சாலை வாயில் அருகே கைதிகளை பார்க்க வரும் உறவினர்கள் நீண்ட நேரம் வெயிலில் நிற்பதால் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். எனவே பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று அப்பகுதியில் மரக்காணம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் தயாளன் மற்றும் ஒன்றிய குழு துணைத் தலைவர் பழனி ஆகியோர் ஆய்வு செய்து நிழற்பந்தல் அமைப்பதற்கு அளவீடுகளை மேற்கொண்டு விரைந்து பணி முடிக்கப்படும் என உறுதியளித்தனர். இந்த ஆய்வின் போது வட்டார வளர்ச்சி அலுவலர் சிலம்பு செல்வன், வழக்கறிஞர் அசோகன் உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
மரக்காணம் ஒன்றியம் எண்டியூர் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆய்வு மேற்கொண்டார்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஒன்றியம் எண்டியூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. மரக்காணம் ஒன்றிய பெருந்தலைவர் தயாளன், ஒன்றிய துணை சேர்மன் பழனி ஆகியோர் கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை தொடங்கி வைத்தனர். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் எண்டியூர் கிராமத்தில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு இலவச வீட்டுமனை பட்டா, குடும்ப அட்டை, முதியோர் ஓய்வூதியம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெறுவதற்கு மனு அளித்தனர். இதனையடுத்து முன்னாள் அமைச்சரும் செஞ்சி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான செஞ்சி மஸ்தான் மானூரில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் சிலம்பு செல்வன், ஒன்றிய கவுன்சிலர்கள் திருநாவுக்கரசு, வேலாயுதம், நாகஜோதி கணேஷ், மாவட்ட ஆதி திராவிடர் நல அணி அமைப்பாளர் திருமலை, ஒன்றிய நிர்வாகிகள் ஆதிகேசவன், ராமமூர்த்தி, தேவதாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ரெங்காரெட்டிப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ பழஞ்சோற்று ஐயனாரப்பன் ஆலய கும்பாபிஷேக விழா இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் இன்று விக்னேஸ்வர பூஜை மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது.
கடலூர் வடக்கு ஒன்றியம் மதலப்பட்டு பஞ்சாயத்தில் உள்ள ரெங்காரெட்டிப்பாளையம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பழஞ்சோற்று ஐயனாரப்பன், ஸ்ரீ தண்டு மாரியம்மன், ஸ்ரீ சக்திவேல் முருகன், ஸ்ரீ சப்த கன்னிமார் புதிய ஆலயத்தில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து மணிக்குள் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு இன்று காலை ஒன்பது மணி அளவில் விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், ஸ்ரீ மகாலட்சுமி ஹோமம், ஸ்ரீ நவக்கிரக ஹோமம், கோ பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதனையடுத்து முதல் கால யாகசாலை, இரண்டாவது கால யாகசாலை, மூன்றாம் கால யாகசாலை, நான்காம் கால யாகசாலை என்று முடிவுற்று யாகசாலையிலிருந்து மேலத்தாளங்கள் முழங்க கலச புறப்பாட்டுடன் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை எட்டு முப்பது மணிக்கு ஸ்ரீ பழஞ்சோற்று ஐயனாரப்பன் ஆலயம் மற்றும் பரிவார சுவாமிகளுக்கும், தொடர்ந்து ஒன்பது மணிக்கு மேல் ஸ்ரீ சக்திவேல் பாலமுருகன் கோவிலிலும், ஒன்பது முப்பது மணியளவில் ஸ்ரீ தீப்பாஞ்சான் குளக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ சப்த கன்னிமார் கோவிலிலும் ஸ்ரீ தண்டுமாரியம்மன் கோபுரம் மற்றும் ஸ்ரீ தண்டுமாரியம்மன் மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு பக்த கோடிகள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு பழஞ்சோற்று ஐயனாரப்பன், தண்டுமாரியம்மன், சக்திவேல் முருகன், சப்த கன்னிமார்கள் அருளை பெற்று செல்லுமாறு ரெங்காரெட்டிப்பாளையம் கிராமவாசிகள் மற்றும் பொதுமக்கள், இளைஞர்கள் அன்புடன் அழைப்பு விடுத்துள்ளனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்து வருகின்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கமலா தட்டச்சு பயிற்சி நிறுவனத்தில் பயின்று பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு ஹால் டிக்கெட் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் வழங்கினார். புதுச்சேரியில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது விநாயகர் சதுர்த்தி விழா. மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜைகள். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கடை வீதிகளில் குவிந்த பொதுமக்கள், பூக்களின் விலை கடும் உயர்வு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.